ஸ்ரீ டிவி ஸ்பிரிச்சுவல் நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சாங்க படனத்தில் இன்றைய சுதினம் குரோதி வருஷம் உத்தராயணம், ஹேமந்த ரிது மகர மாதம், அதாவது தை மாதம் ஐந்தாம் தேதி பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. சதுர்த்தி திதியானது நாற்பத்தி ஆறு வினாடிகை மாத்திரம் வியாபித்திருக்கிறது. பிறகு பஞ்சமி திதி முழுவதுமாக வியாபித்திருப்பதால் இன்றைய தினம் பஞ்சமி திதியை ஸ்ராத்த தினமாக அனுஷ்டிக்க வேண்டும். பூர நட்சத்திரம் இருபத்தி நாலு நாழிகை வியாபித்திருக்கிறது. ஆகையால் மதியம் மூணே முக்கால் பரியந்தம் வியாபித்திருக்கிறது. சோபன யோகமானது ஐம்பது நாழிகை இருபத்தெட்டு வினாடியும் பாலவகரணம் நாற்பத்தி ஆறு வினாடிகை மாத்திரமும் வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது நாற்பத்தி நாலு நாழிகைக்கு ஆரம்பிக்கிறது. இன்றைய தினம் திருவையாறு ஸ்ரீ தியாகராஜருடைய ஆராதனையாது கொண்டாடப்படுகிறது. தியாகராஜர் சுவாமியானவர் நாம் வாழும் காலத்திலேயே பூகால பூலோகத்தில் அவதரித்தவர். பகவான் ராமபிரானின் அருளுக்கு பாத்திரமானவர். சாட்சாத் நாரத முனிவரின் அவதாரமாக முன்னோர்கள் கருதுவர். அவருக்கு பிறப்பு முதலே ராகம் சங்கீதம் என்று சொல்லக்கூடியதான அவருக்கு சங்கீத ஞானமானது பிறப்பிலேயே ஏற்பட்டது பகவத் அனுகிரகத்தினால். ஏ ஏனென்றால் இந்த சங்கீதத்திற்கு குருவானவர் நாரதர். ஆகையால் நாரதரே மறு அவதாரம் எடுத்ததனால் தியாகராஜ சுவாமிகளை நாம் நாரதாவதாரம் என்பதாக நாம் அறிகிறோம். ஸ்ரீராமபக்தியை எப்படி உலகத்திற்கு சங்கீதம் மூலமாக நமக்கு பஞ்சரத்ன கீர்த்தனை முதலிய கீதங்களால் நமக்கு அருள் பாலித்தவர். அவருடைய ஆராதனையானது திருவையாற்றில் மிக விமரிசையாக கொண்டாடப்படும். அனைத்து சங்கீத வித்வான்களும் சிறுமிகளும் பெரியவர்களும் அனைவரும் கொண்டாடுவர், பாடுவர். அதை கேட்டு நாம் இன்புற வேண்டும். ஸ்ரீ பக் ராமபக்தியை பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்பதாக இன்றைய தினத்தை நாம் அறிவோமாக. நாளைய தினத்தின் சிறப்பை நாளை பார்ப்போம். வணக்கம்.